तूच माझी आई देवा, तूच माझा बाप. गोड मानुनी घे सेवा, पोटी घाल पाप.
चुकलेल्या कोकराया वाट दाखवाया.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Mathangi Balaji யின் பணிவான வணக்கங்கள். ஸ்ரீ சங்கர் மகாராஜுடைய சரித்திரத்தில் பூனேவில் மகாராஜ் பல பக்தர்களுடன் செய்த லீலைகள் மற்றும் அவர்களுக்கு அளித்த அனுபவங்களை தொடர்ந்து கேட்டுன்னு வரோம். அதன் தொடர்ச்சியாக இந்த காணொலியிலையும் மகாராஜ் பூனேல செய்த அற்புதங்களை கேட்க போகிறோம். மகாராஜுக்கு பூனேல நிறைய பக்தர்கள் இருந்தாங்க. மகாராஜ் எப்பெல்லாம் பூனேக்கு வராரோ ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் அவருடைய இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி போய் தங்குவார். அந்த பக்தர்களுடைய வீடு பெரிய மாட மாளிகையாக இருந்தாலும் சரி, ஒரு சிறிய குடிசையாக இருந்தாலும் சரி, மகாராஜ் ஒரே நிலையில தான் இருப்பார். அவர்கிட்ட எந்த விதமான மாற்றங்களுமே இருக்காது. மகாராஜ் அந்த பக்தருடைய உள்ளார்ந்த அன்பு மற்றும் பக்தியைத்தான் பார்த்தாரே ஒழிய மற்ற வெளிப்புற விஷயங்களை பற்றி அவர் துளி கூட கவலைப்பட்டதே இல்லை. மகாராஜ எல்லாரும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ் ஸ்ரீ சங்கர் மகாராஜ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அகிலாண்ட கோடி பிரம்மாண்டத்துக்கும் நாயகனாக விளங்கியவர் ஸ்ரீ சங்கர் மகாராஜ். பூனேக்கு வரும்பொழுதெல்லாம் அவர் மெஹந்தலேவாடா மாமா தேக்னே அவருடைய வீடு, எள்ளுபாய் அப்படிங்கிற ஒரு பக்தையுடைய வீடு, மோத்திவாலே லகு அப்படிங்கிறவருடைய வீடு, இல்லைன்னா பாபுராவ் ருத்ரா போன்ற பக்தர்களுடைய வீடுகளில் போய் தங்குவார். அவர் எப்பெல்லாம் அவர்களுடைய வீடுகளுக்கு போகிறாரோ அவர்கள் மகாராஜுக்கு பிடித்த மாதிரியாக சில விஷயங்களை செய்து ரொம்ப சந்தோஷமாக மகாராஜை கவனித்து அருள் பெறுவாங்க. இந்த காணொலியில் எள்ளுபாய் மற்றும் பாபுராவ் ருத்ரா அப்படிங்கிற ரெண்டு பக்தர்களுடைய அனுபவங்களை கேட்க போகிறோம். முதலாவதாக எள்ளுபாய் அப்படிங்கிற பெண்மணியுடைய அனுபவங்களை கேட்கலாம். எள்ளுபாய் அப்படிங்கிற அந்த பெண்மணி ஒரு தேர்ந்த பாடகி.
இப்போ நான் சொல்ல போகிற இந்த கதைகள் எல்லாமே மகாராஜ் வாழ்ந்த காலம், அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு முன்னாடி, இரண்டாவது உலகப்போர் நடைபெறுவதற்கு முன்னாடி இருந்த காலகட்டம். இந்த எள்ளுபாய்ங்கிற பெண்மணி ரொம்ப ஒரு வசதியான பெண்மணி தான். அவளுக்கு மிராஜ், பூனே போன்ற ஊர்களில் வீடுகள் இருந்தன. அவள் பூனேக்கு வரும்பொழுதெல்லாம் அவளுடைய தாயுடைய வீட்டில் போய் தங்குவா. பூனேல இருக்கும் பொழுது அவளுடைய அம்மாவின் வீடு தானே அலி அப்படிங்கிற இடத்துல இருந்தது. இந்த தானே அலி அப்படிங்கிற இடம் என்ன அப்படின்னா, தேவதாசிகள் எல்லாம் இருக்கக்கூடிய இடம். இப்போ இதுல இருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த எள்ளுபாய்ங்கிற பெண்மணி தேவதாசி வகுப்பை சேர்ந்தவர். இது வந்து இரண்டாம் உலகப் போருக்கு முன்னாடி இருந்த காலகட்டம்ங்கிறதுனால இந்த தேவதாசிங்கிற அந்த நடைமுறை அந்த காலகட்டங்கள்ல இருந்தது. எள்ளுபாயும் அவளுடைய அம்மாவும் வீட்டினுடைய முதல் மாடியில தங்கியிருப்பாங்க. கீழ்த்தளத்துல அவர்கள் அந்த அவர்களுடைய வீட்டை வந்து வாடகைக்கு விட்டிருந்தாங்க. எள்ளுபாய் மிகுந்த பக்தி மனம் நிறைந்த ஒரு பெண்மணி. எள்ளுபாயுடைய வீட்டுக்குள்ளேயே ஒரு அத்திமரம் இருந்தது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அத்திமரம் ஸ்ரீ தத்தாத்திரேயருக்கு உகந்த மரம் அப்படிங்கிறது. அந்த அத்தி மரத்துக்கு கீழே தத்தாத்திரேயருடைய பாதுகை அவர்கள் பிரதிஷ்டை செய்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. இரண்டு பெரிய தத்தாத்திரேயருடைய படமும் ஒரு சிவனுடைய படமும் அவர்கள் வீட்டில் இருந்தது. அந்த இரண்டு படங்களுக்கும் அவள் வந்து பூ போட்டு விளக்கேற்றி ஊதுபத்தி ஏற்றி ரொம்ப ஒரு ஸ்ரத்தையாக பக்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பெண்மணி. அது மட்டும் இல்லாமல் எள்ளுபாய் மகாராஜ் மேலே அதீத பக்தியோடவும் அன்போடையும் இருந்தா. இப்போ எள்ளுபாய் முதன் முதலாக மகாராஜை சந்திக்கும் அந்த தருணத்தை நான் இப்போ விளக்க போறேன். எள்ளுபாய் மகாராஜை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் மிகுந்த ஒரு வருத்தமான மனநிலையில இருந்தா. ஏன் அப்படின்னா, அவள் தன்னுடைய அன்பு மகனை இழந்திருந்தா. அந்த பெரும் சோகம் அவளை தாக்கி இருந்தது. அதனால அவள் ரொம்ப ஒரு மனசு வருத்தத்தோட இருந்தா. அவ ஒரு நாள் நரசோபவாடி அப்படிங்கிற இடத்துக்கு போனா. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நரசோபவாடி அப்படிங்கிற இடம் கிருஷ்ணா நதி கரையில இருக்கிற ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமியுடைய புனிதம் வாய்ந்த இடம். தத்தாத்திரேயருடைய அவதாரமான ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி வாழ்ந்த இடங்கள்ல ஒண்ணுதான் நரசோபாவாடி. இது வந்து சாங்லி அப்படிங்கிற ஒரு ஊருக்கு அருகில் இருக்கு இந்த இடம். அவ நரசோபாவாடிக்கு போகும் பொழுது மகாராஜை சந்திக்கிறா. மகாராஜ் அவளை பார்த்த உடனே நீ வந்து பாடு அப்படின்னு சொல்றார். அவ மனம் உருகி பாடுறா. பாடுற அந்த சமயத்துல மகாராஜ் அவ மனசுல இருக்கிற கவலையை புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுன உடனே அவளை தொட்டு ஆசீர்வாதம் பண்றார். மகாராஜுடைய அந்த தொடுதல் அவள் மேல பட்ட உடனேயே அவளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் உண்டாகிறது. அவளுக்குள்ள இருந்த கவலை அனைத்தும் வெளியில போற மாதிரி அவ உணர்ந்தா.
அந்த நொடியிலிருந்து அவள் மகாராஜுக்கு பரம பக்தையாக ஆனது மட்டும் இல்லாம மகாராஜ் தான் அவளுக்கு அம்மா, அப்பா, மகன் எல்லாமுமே அப்படின்னு உணர்ந்துண்டா. அந்த நொடியிலிருந்து அவள் தன்னுடைய உடலை துறக்கும் வரைக்கும் மகாராஜின் பரம பக்தையாக வாழ்ந்தாள். தேவதாசி வகுப்பை சேர்ந்தவள் அப்படிங்கிறதுனால அவளுடைய தொழில் நடனம் ஆடுவது மற்றும் பாட்டு பாடுவது. இந்த வகுப்பை சேர்ந்தவர்களை சமுதாயத்துல ஒரு சரியான மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அதனால அவளோட யாரும் ஒரு நட்புணர்வோட பழக மாட்டாங்க. ஆனா மகாராஜ் அந்த மாதிரியான வித்தியாசம் ஏற்படுற மாதிரி துளி கூட நடந்துக்கவே இல்லை. இது அவள் ஒரு பெரும் பாக்கியமாக கருதினாள். ஏன்னா அவர்களுடைய வீட்டுக்கெல்லாம் குருமார்கள் எல்லாம் போகவே மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போனான்னா தன்னுடைய புனிதம் கெட்டு போயிடும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த ஆட்கள் தான் நிறைய அந்த காலகட்டத்தில் இருந்ததுனால அவர்களுடைய வீட்டுக்கு அவ்வளோ சகஜமாக யாருமே போக மாட்டாங்க. ஆனால் மகாராஜ் ஒரு முறை அவளுடைய வீட்டுக்கு போன போது நடந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் இப்போ அடுத்ததாக விளக்க போகிறேன். இந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சி 1943ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடந்தது. மகாராஜ் எப்போதும் வரா மாதிரி பூனேக்கு அந்த சமயத்தில் வந்திருந்தார். அப்போ அவர் மாமா தேக்னே அப்படிங்கிறவருடைய வீட்டில் தங்கியிருந்தார். மகாராஜை பார்க்கறதுக்காக பல பக்தர்கள் அங்கே வந்து குமிஞ்சிருந்தாங்க. மகாராஜுடைய பாதத்தை தொட்டு அவரிடம் ஆசீர்வாதம் பெறுவதற்காக அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். அந்த சமயம் மகாராஜ் ஒரு பெரிய நீளமான ஒரு கோட்டு, மோச்சடி அப்படிங்கிற வகையான ஒரு செருப்பு. இந்த மோச்சடினா இந்த முனையில கூரா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு செருப்பு. அதுக்கப்புறம் தலையில ஒரு வித்தியாசமான ஒரு குல்லா அணிஞ்சிட்டு இருந்தார். பக்தர்கள்லாம் தொடர்ந்து மகாராஜ் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டே இருந்தாங்க. பக்தர்கள் வந்த வண்ணம் போய்கொண்டும் இருந்தார்கள். அப்போ அந்த சமயத்துல மகாராஜ் யோகி தியானநாத், அதாவது பாப்பு அவர்கிட்ட சொல்றார், நாம இன்னைக்கு சாயந்தரம் தானே அலியில எள்ளுபாயுடைய நடனம் நிகழ்ச்சி இருக்கு, அதுல போய் நம்ம வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்றார். இந்த குறிப்பிட்ட தினத்திற்கு அடுத்த நாள் மகா சிவராத்திரி. அதனால அந்த தானே அலி அப்படிங்கிற இடத்துல எள்ளுபாயுடைய நடன நிகழ்ச்சி இருந்தது. மகாராஜ் பாப்பு மற்றும் ராம்பாவ் ரானடே அப்படிங்கிற ரெண்டு பக்தர்களோட கிளம்பி எள்ளுபாயுடைய வீட்டுக்கு போறார். ராம்பாவ் ரானடே அப்படிங்கிறவர் மகாராஜுடைய பரம பக்தர். அவர் எள்ளுபாயை தன்னுடைய சகோதரி போல அவளை பாவிப்பார். இருவரும் பாப்புவும் ராம்பாவும் மகாராஜுடைய கையை பிடிச்சிட்டு எள்ளுபாயுடைய வீட்டை நோக்கி நடந்து போறாங்க. அந்த தெரு வழியா நடந்து போறாங்க.
அந்த குறிப்பிட்ட இடம் வந்து தேவதாசிகளுக்கான இடம் அப்படிங்கிறதுனால பாப்புவுக்கு அந்த இடத்துல அவர் நடந்து போறதை வேற யாராவது பார்த்து அவரை தவறாக நினைத்து விடுவார்களோ அப்படின்னு உள்ள ஒரு பயங்கரமான பதட்டம் இருந்தது. அந்த இடத்த விட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னு அவர் நினைச்சாரு. ஆனா மகாராஜ் அவருடைய கையை இறுக்கமா பிடிச்சிட்டு இருந்ததுனால அவரால் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போகவே முடியல. வேற வழியே தெரியாம அவர் மகாராஜோட கூட நடந்து போயிட்டே இருந்தார். அந்த சமயத்துல அந்த இடத்துல தங்கி இருந்த பல தேவதாசிகள் வெளியில வந்து மகாராஜை தொட்டு அவரை வணங்கினார்கள். மகாராஜ், பாப்பு மற்றும் ராம்பாவ் மூவரும் எள்ளுபாயுடைய வீட்டை சென்றடைந்தனர். மகாராஜை பார்த்த உடனே எள்ளுபாய்க்கு சந்தோஷம் தாங்க முடியல. நேரா மகாராஜுடைய பாதத்துல விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு மகாராஜை தன்னுடைய வீட்டுக்குள்ள அழைச்சின்னு போறா. வீட்டுக்குள்ள போன உடனேயே மகாராஜ், மாயி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை எப்படி தன்னுடைய தாயை பார்த்த உடனே போய் கட்டி பிடிச்சு சந்தோஷப்படுமோ அதே மாதிரி மகாராஜ் எள்ளுபாய் கிட்ட பண்ணார். மாயினா மராட்டியில அம்மா அப்படின்னு அர்த்தம். மகாராஜ் அவளுடைய குழந்தை போலவும் எள்ளுபாய் தான் தன்னுடைய தாய் போலவும் மகாராஜ் அன்னைக்கு நடந்துட்டார். மகாராஜ் ஒரு மெத்த மேல ஒரு குஷன்ல அப்படியே சாஞ்சுண்டு போய் உட்காந்தார். மகாராஜுக்கு டீ ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால டீ தயாரானது. மகாராஜ் உடனே சமாதி நிலைக்கு போயிட்டார். எள்ளுபாய் நடக்கிறது என்ன அப்படின்னு தெரியாம மகாராஜ் தன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கார். அவருக்கு நாம வந்து உபச்சாரம் பண்ண போறோம் அப்படின்னு அவளுக்கு ஆனந்தம் தாங்க முடியல. தன்னுடைய மனசுல இருந்த சந்தோஷம் எல்லாத்தையும் அவ வந்து பாப்பு கிட்ட சொல்லிகிட்டே வரா. அப்போ திடீர்னு அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியாம ஒரு பாடலை பாடுறா. அந்த அற்புதமான பாடலை கேட்டு எல்லாரும் சந்தோஷமா ஆனந்த கிளைப்புல பேசிகிட்டே இருக்காங்க. அப்போ அந்த நேரம் மகாராஜ் தன்னுடைய சமாதி நிலையிலிருந்து வெளியில வந்து ஒரு சின்ன குழந்தை எப்படி தவழ்ந்து தவழ்ந்து வருமோ அந்த மாதிரி தவழ்ந்து தவழ்ந்து அவர் எள்ளுபாய் கிட்ட வரார். வந்துட்டு, போதும் பேசினது, எனக்கு டீ கொடு அப்படின்னு கேட்குறார். தாய் மகன் உறவு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பல மகான்கள் கிட்ட நடந்திருக்கு. அந்த மாதிரி நம்மளுடைய பாபாவுக்கு பைஜாமா சாப்பாடு போட்டாங்க. அந்த பைஜாமா சாப்பாடு போட்ட பொழுது பாபா அந்த அம்மாவை வந்து தன்னுடைய தாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் மகாராஜ் இந்த இடத்துல தன்னுடைய தாய் அப்படின்னு எள்ளுபாயை சொன்னாலும் அவர் குழந்தை மாதிரியே நடந்து காமிச்சது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு வெளிப்பாடு இது. இந்த மாதிரி யாரும் எந்த மகானும் செய்ததாக எனக்கு தெரியல. ஆனால் சங்கர் மகாராஜ் ஒரு வித்தியாசமான மகான் அப்படிங்கிறத நான் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறேன். எள்ளுபாய் தாய் சாஹிப் மெஹந்தலேவாடால நடத்துகிற பிரவச்சனங்கள் போதெல்லாம் அவளுக்கு கூட பாட்டு பாடுவதற்காக அவர்களோட சேர்ந்து அந்த நிகழ்ச்சிகளில் கலந்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை பெற்றிருந்தார்கள்.
இது மாதிரி பல நிகழ்ச்சிகள் எள்ளுபாயுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஆனால் இந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சி தான் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறதுனால இதை பதிவு செஞ்சுருக்காங்க. அதனால் மகாராஜுக்கு பக்தர்களுடைய மனதும் அவர்களுடைய ஆன்மா மட்டும்தான் தெரியுமே வழிய அவர்களுடைய வெளித்தோற்றம், அவர்களுடைய வாழ்க்கை முறை போன்ற விஷயங்கள் எதையுமே மகான்கள் நினைத்து பார்ப்பதில்லை. அதை அவர்களுக்கு ஒரு பொருட்டாகவும் இருப்பதில்லை அப்படிங்கிறது தான் இந்த லீலை மூலமாக மகாராஜ் நமக்கு சொல்றார். அதனால நம்முடைய மனதை அப்பழுக்கற்ற நிலையில் பக்தி சிரத்தையோட வைத்து கொள்ளும் பொழுது மகான்கள் தானாகவே நம்மை தேடி வருகிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த லீலை மூலமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அடுத்ததாக பாபுராவ் ருத்ரா அப்படிங்கிற பக்தருடைய அனுபவங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பாபுராவ் ருத்ரா அப்படிங்கிறவர் பொதுப்பணித்துறையில வேலை பண்ணிட்டு இருந்தார். அவருடைய வீடு காஸ்பாபேட் அப்படிங்கிற இடத்துல பூனேல இருந்தது. மகாராஜ் எப்பெல்லாம் பூனேக்கு வராரோ அவருடைய வீட்டிலையும் போய் தங்குவார். அவர் அப்பப்போ போய் சந்திக்கவும் செய்வார். பாபுராவ் பூனேக்கு வர்றதுக்கு முன்னாடி சோலாப்பூரை சேர்ந்த ஒரு தொழிலதிபரான ராஜா தன்ராஜ்கிரி அப்படிங்கிறவருக்கு டிரைவராக வேலை செஞ்சுட்டு இருந்தார். ராஜா தன்ராஜ்கிரிக்கு பாபுராவுடைய நேர்மை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அவர் மேல ரொம்ப அபிமானம், அன்பு. ஒரு நாள் பாபுராவ் ராஜா தன்ராஜ்கிரியை ஒரு வெளியூருக்கு கூட்டின்னு போயிட்டு இருந்தார் கார்ல. அவர்கள் ஒரு ஹைவேல பயணம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல ரோடு பக்கத்துல ஒரு மனிதர் நின்றுட்டு இருக்கார். அவர் வந்து ஒரு கோட் போட்டுட்டு தலையில வந்து காவி நிறத்துல ஒரு டர்பன் கட்டிண்டு அந்த டர்பன்ல வந்து தங்க நிற வேலைப்பாடுகள் பண்ணியிருந்தது. அப்படி ஒரு உருவம் அங்க நின்றுட்டு இருக்கு. அவர்களுடைய வண்டியை நிறுத்துமாறு அவர் வந்து கையசைக்கிறார். அசைச்ச உடனே பாபுராவ் எந்தவித மறு யோசனையும் இல்லாமல் வண்டியை உடனே நிறுத்திடுறார். இது ராஜா தன்ராஜ்கிரிக்கு ரொம்ப ஒரு சங்கடமாயிடுறது. ஏன் வண்டியை நிறுத்தின அப்படின்னு அவரை கோச்சுக்கிறார். பாபுராவ் ராஜா தன்ராஜ்கிரியுடைய கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னாடி அந்த மனிதர் அவர்களுடைய காருக்கு பக்கத்துல வந்து நின்னுண்டு, பாபியா உனக்கு இந்த ராஜா வேணுமா இல்லைன்னா காருக்குள்ள உட்காந்துருக்கிற இந்த ஆசாமி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாபுராவுடைய தோளை அந்த மனிதர் தொடறார். அவர் தொட்ட அந்த நேரம் அவர் உடலுக்குள்ள ஏதோ ஒரு அதிர்வலைகள் பரவி அவர் உடல் முழுவதும் ஏதோ ஒன்று நடக்கிறது. நடந்து அவருடைய பூர்வ ஜென்மம் அவருக்கு ஞாபகம் வருது. ஞாபகம் வந்த அடுத்த நொடி அவர் காரிலிருந்து வெளியில இறங்கி, சாமான்கள் எல்லாம் கூட கார்ல இருக்கு, அதெல்லாம் பத்தி கூட அவர் கவலைப்படாம அந்த கார்ல இருந்து அவர் வெளியில இறங்கி தன்ராஜ்கிரி கிட்ட, நான் இப்போ என்னுடைய குருவை சந்திச்சிட்டேன், இனிமே நான் உங்களோட வேலை செய்ய தயாராக இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு அவர் குருவோட சேர்ந்து கிளம்பி போயிட்டே இருந்தார். இந்த குருவுடைய பெயர் ஜனார்தன் சுவாமி. இவர் வந்து ஸ்ரீ சங்கர் மகாராஜுடைய சிஷ்யர்.
இந்த ஜனார்தன் சுவாமி அப்படிங்கிறவர் ஒரு குடும்பஸ்தர். அவர் சோலாப்பூரில் இருந்த சுப்ராய் மட் அப்படிங்கிற ஒரு மடத்தை கவனிச்சுட்டு இருந்தார். இந்த பாபுராவ் ஜனார்தன் சுவாமியுடைய சிஷ்யராக இருந்த போதும் அவர் 1947ஆம் ஆண்டு மகாராஜ் சமாதி அடைந்ததுக்கு அப்புறமா மகாராஜுடைய சமாதி கோயிலை கவனிச்சுட்டு இருந்த வேலையை செய்து கொண்டிருந்தாருங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இங்கே ஒரு சூசகமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இதை கூர்ந்து கவனித்தால் மட்டும்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இங்கே பாபுராவ் அவர்களுடைய குரு ஜனார்தன் சுவாமி, அந்த ஜனார்தன் சுவாமியுடைய குரு ஸ்ரீ சங்கர் மகாராஜ். சங்கர் மகாராஜ் அவர்கள் பாபுராவுடைய வீட்டுக்கு அவ்வப்போது பூனேல போய் தங்குவார் அப்படிங்கிறது தான் இந்த லீலையில குறிப்பிட்ட விஷயம். இதுல ஒரு முக்கியமான சூசகமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜனார்தன் சுவாமிக்கும் சங்கர் மகாராஜுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. இருவரும் ஒருவர் தான். அதாவது இருவரும் ஒருவர் தான்னா, அதாவது சங்கர் மகாராஜ் தான் ஜனார்தன் சுவாமியா வந்தாரா அப்படின்னு கேட்காதீங்க, அப்படி கிடையாது. அதாவது முழுமையாக சரணடைந்த ஒரு சிஷ்யர் அந்த குருவுடைய தன்மைகள் அனைத்தையுமே ஏற்றுக்கொள்கிறார். அந்த குருவுக்கும் சிஷ்யனுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இருக்காது அப்படிங்கிறதான் இங்க சொல்ல வர்ற விஷயம். அதாவது ஜனார்தன் சுவாமிக்கும் சங்கர் மகாராஜுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. அப்போ முழுமையாக குருவிடம் சரணடைந்தால் நாமும் குருவும் ஒன்றாக ஐக்கியமாகி விடுவோம், அத்வைத சித்தாந்தத்துக்குள்ள போயிடுவோம் அப்படிங்கிறது தான் இந்த லீலையில கூறப்படுற ஒரு சூசகமான விஷயம். இந்த தகவல்களுடன் இந்த வார காணொளியை முடிக்கிறேன். தொடர்ந்து அடுத்த காணொளியிலும் பூனேவில் மகாராஜ் தன்னுடைய அடியவர்களிடம் செய்த அற்புதங்களை கேட்டு அதன் மூலம் நாம் ஞானமாக பல விஷயங்களை அறிந்து கொண்டு பயணிப்போம் என்று கூறி இந்த காணொளியை முடிக்கிறேன். ஸ்ரீ சங்கர் மகாராஜுக்கு ஜெயம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.